Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
நான் இப்போ ஐம்பது ரூபா கொடுத்து அனுப்புறேன் சார். அவன் பண்ணது தப்பு.
சரி ரைட், பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ, நான் பாரு. நீ ப-
kanniyakumari மாவட்டம் இரணியலில் அரசு மேல்நிலைப் பள்ளி புனரமைப்பு பணியை பார்வையிட வந்த பொதுப்பணித்துறை அதிகாரி மற்றும் ஒப்பந்ததாரரை பணிகள் தரமற்ற முறையில் நடப்பதாக கூறி பொதுமக்களில் ஒருவர் ஆவேசமாக கேள்வி எழுப்பினார். அதிகாரி அங்கிருந்து புறப்பட்ட நிலையிலும் அவரை பின்தொடர்ந்து சென்று ஆறுமுகம் என்பவர் கேள்வி கேட்டுக்கொண்டே சென்றார்.
என்ன பெரிய கு- நான் இப்போ ஐம்பது ரூபா கொடுத்து அனுப்புறேன் சார். அவன் பண்ணது தப்பு.
சரி ரைட், பாத்துக்கிறோம், நாங்க பாத்துக்கிறோம்.
ஆ, நான் பாரு. நீ ப- நான் கொடுத்து அனுப்புறேன். சரி, நான் இங்கே அனுப்புறேன்.
Aachi badam drink.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.